Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை வச்சு ஒரு புலாவ் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம், அன்னாசி மொக்கு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசியட்டும். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. தயிர் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். 1/4 கிலோ அதை சேர்த்துக்கலாம். தண்ணி இருத்துட்டு அந்த தண்ணி இதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு 7.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலையோட தண்ணி சேர்த்து 7.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். பாருங்கள், ஒரு விசில் ஒரு 5 மினிட்ஸ் ஆனோடனே திறந்து பார்த்தா சூப்பரான கொண்டைக்கடலை பிரியாணி, கொண்டைக்கடலை புலாவ், என்ன வேணால் சொல்லலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, தேவையான சேர்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். சூப்பரான கொண்டைக்கடலை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.